ஐயோ என்னடா தலையை காணும்னு பதறாதீங்க. அப்படியே இந்த பக்கம் வந்து பார்த்தா ஸ்டைலிஷான பாப்பல நம்ம ஹீரோ. கார்த்திகை தீபத்துக்கு நாங்க என்ன கெட்ட போட்டோம்னு பாப்போமா? தீபாவளிக்கு அப்புறம் நிம்மதியா இருந்தோம். வந்துட்டானுங்க மறுபடியும் புது ட்ரெஸ் தூக்கிட்டுன்னு அவனுங்க ஒரு பக்கம் தெரிச்சு ஓட, தங்கங்களா சட்டை போட்டுக்கோங்கன்னு நாங்க ஒரு பக்கம்
ட்ரெஸ்ஸ போடலப்ப அப்புறம் குரங்கு வந்துடும்.
அப்படின்னு வலுக்கட்டாயமா ட்ரெஸ்ஸை போட்டு விட்டதும் ஸ்ப்ரிங்கா மாறிடுச்சு போண்டா. சோகம் என்னன்னா போண்டாக்கு ஒரு சைஸ் கம்மியா வேற எடுத்துட்டேன் போல இடுப்பை காட்டிக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு கிடந்துச்சு. ஆனா ஷிண்டு அப்படி இல்ல, சட்டையும் ட்ரௌசரும் போட்டு விட்டதும் அச்சு அசல் குரங்கு மனிதன் மாதிரியே இருந்தாப்ல. ஷிண்டோட சட்டை பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு ரெட் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்க. குட்டியா இருந்தாலும் கியூட்டா இருக்கடா புச்சர் நினைச்சீங்கன்னா எல்லோ ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்க. பட்டாணிங்களோட மேக்கப் செஷன் முடிச்சதுக்கு அப்புறம் கெட் ரெடி வித் கவியா ஆரம்பிச்சாச்சு. இந்த கார்த்திகைக்கு போடுறதுக்காகவே ஆர்எஸ்ஆர் சில்க்ஸ்ல இருந்து ப்ளூ கலர்ல ஒரு குர்த்தி செட் ஆர்டர் போட்டிருந்தேன்னா அவங்க ஒரு பியூட்டிஃபுல்லான நெக் டிசைன் கியூட்டா ஒரு பஃப் கை வச்சு கொடுத்திருந்தாங்களா. சரி மங்களகரமா ரெடி ஆகலாமே. என்கிட்ட இருந்த ஊசி மணி பாசி எல்லாத்தையும் அள்ளி போட்டு வச்சு பார்த்துக்கிட்டு பல மணி நேர போராட்டத்துக்கு பிறகு ஃபைனலா ஒன்னு கண்டுபிடிச்சு ஜம்முன்னு ரெடி ஆயிட்டேன். இந்த பிரிட்டி ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ்ல எங்க வாங்கினேன்னா இன்ஸ்டாகிராம்ல அந்தாரன்ற ஒரு பேஜ், ரெண்டு பேஜோட கலெக்ஷன்ஸ் மறக்காம செக் அவுட் பண்ணி பாருங்க. அப்புறம் என்ன அம்மாக்கு ஊசி மணி பாசியை போட்டு விட்டு அலங்காரப்படுத்தி ஷிண்டு புச்சர் தான் சூப்பர்னா எல்லோ ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்க. நானும் அம்மாவும் சூப்பர்னா ஒரு ப்ளூ ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்க.